ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
திருப்பரங்குளம் ஒன்றியம், திருப்பரங்குளம் ஒன்றியம், ஆலங்குடி தாலுக்கா, கல்லாலங்குடியில், கல்லாலங்குடி கிராமத்தில் 1925 இங்கு துவாதசி அறக்கட்டளை சார்பாக இங்கே பொது காரியத்துக்காக இருக்கக்கூடிய அறக்கட்டளை அது ஹெச்ஆர்என்சிக்கு அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை மீறி இந்த இடத்த போலியான நபர்கள், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆறுமுகம் அப்படின்னா அன்னைக்கு கையெழுத்து போட்டதே டாக்குமெண்ட்ல ஆறுமுகம் இல்லை அப்படின்னு. ஏன்னா இதில் இது 2020 பராதீனப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு 10 வருஷம் முன்னாடியே அவர் காலமாயிட்டார். ஆக இந்த மாதிரியாக போலியான ஆவணங்களின் மூலம் ஒரு அறக்கட்டளைக்கு தர்ம காரியங்களுக்காக ஹிந்து குடும்பத்தினர் எழுதி கொடுத்த இந்த இடத்த இன்னைக்கு போலியாக சுத்த கிரைய பத்திரம்னு சொல்லி 2020 டிசம்பர் 4 அன்னைக்கு இந்த போலியான பத்திரம் போடப்பட்டிருக்கு. ஆகவே அறநிலையத்துறைக்கு ஏற்கனவே ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறதுனால அறநிலையத்துறையை சேர்ந்தவர்கள் உடனடியாக இந்த சொத்தை அவர்கள் கையகப்படுத்தி தர்ம காரியங்களுக்கு என்ன பர்பஸுக்காக அவங்க துவாதசி அறக்கட்டளை உருவாக்கப்பட்டதோ அதனுடைய குறிக்கோளை நிறைவேற்றும் வண்ணம் உடனடியாக ஹெச்ஆர்என்சி செய்யணும். ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு சப் ரிஜிஸ்ட்ரார் இந்த சொத்தை இந்த பிளாட்டு போட்டிருக்காங்க. அதை ஏற்கனவே போட்டிருக்கிறதே செல்லாது. ஏன்னா நபர்களே போலியான நபர்கள். அதனால் அது உடனடியாக மேல் நடவடிக்கை எடுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி இது சப் ரிஜிஸ்ட்ரார் எப்படி இதை பத்திரப்பதிவை என்கரேஜ் பண்ணி செஞ்சுன்னு இருக்காருன்னு தெரியல. அவை அவருக்கு எதிராகவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிஜேபி கேட்டுக்கொள்கிறது.
திருப்பரங்குன்ற விவகாரத்துல பாஜக அரசியல் செய்து கண்ணகி இல்ல நான் சொல்லல, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
அப்படியா? முதல்வரா? சரி.
அரசக தீர்ப்பை எதிர்த்து கண்ணகிக்கே நீதி கேட்ட மண் வந்து மதுரை. அப்படிப்பட்ட மண்ணுல வந்து மதவாத சக்திகள் கால் ஊன்ற முடியாது.
யாரு மதவாதி? நான் சொல்றேன், நீங்க இந்த திராவிட கழகம் அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாங்க அவங்க? நீதி கட்சி. அது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
சரி.
இந்தியாவிலேயே முஸ்லீம் லீகில் கூட முஸ்லீமை தவிர மற்றவங்க மெம்பர் ஆகக்கூடாதுன்னு கிடையாது. ஆனால் நீதி கட்சி டாக்குமெண்ட்டை போய் எடுத்து பாருங்க, அதுக்கு எதிராக வழக்கெல்லாம் நடந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் அந்த கட்சியிலேயே நீதி கட்சியில் மெம்பர் ஆக முடியாதுன்னு. அதனால கேஸ்டிஸ் கம்யூனலிஸ்ட் ஆர்கனைசேஷன் திராவிடியன் ஸ்டாக்கோட வேறு. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவங்களுடைய கட்சி டிகேடிஎம்கேயே ஒரு மத விரோத ஜாதி விரோத அமைப்பு தானே இருந்தாங்க, அப்படித்தானே வந்திருக்காங்க. இவர் இதெல்லாம் பேசலாமா? சரி, உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தை பற்றி அதனுடைய ஃபைனல் டாக்குமெண்ட் என்ன? இது 1920 வழக்கு வருது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த இதெல்லாம் சர்வே பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு 1924 டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தீர்ப்பு வருது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த தர்கா, அப்போ அதில் கூட அந்த ஜட்ஜ்மெண்ட்ல தர்காங்கிற வார்த்தை இல்லை. The structure claimed by Mohammedans, முகம்மதியர்கள் உரிமை கொண்டாடுகின்ற கட்டடம் அது இருக்கிறது 34 சென்ட்டு. அதனால் அதுக்கு மேலே அவங்களுக்கு எந்த இதுவும் இடமும் உரிமை இல்லை. அது சொன்னதோட நிற்கல, அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே மீதி the whole mountain belongs to Lord Muruga, முருகனுக்கு தான் மீதி முழு மலையும் சொந்தம். இதுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யறாங்க. அதில் 1931 லண்டன் பிரிவி கவுன்சிலில் அதற்கான தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டினுடைய தீர்ப்பை அப்ஹோல்டு பண்ணி இது அந்த 34 சென்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அது மட்டும் இல்லை, பிரிவி கவுன்சிலுடைய ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவாக இருக்கு, இன்னைக்கு இருக்கிற நிலையிலேயே அதை பராமரிக்கணும். ஸ்டேட்டஸ் குவா should be மெயின்டைன்டுன்னு. நீங்கள் இன்னைக்கு போய் அந்த தர்கா இருக்கிற இடத்த பாருங்க, அவங்க அதுக்கு வெளியில எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையா? அதை அனுமதிச்சதே தப்பு. அது செஞ்ச ஹிந்து விரோத தீய சக்திகள் யார் யார் நான் விசாரிக்கணும்னு இப்போ கேட்குறேன். ரெண்டாவது, மலையில எந்த இடத்துல எண்ணிக்கை ஏற்றுனா உங்களுக்கு என்ன? Whole mountain belongs to Lord Muruga. நான் என்ன சொல்றேன், அங்கே வந்து ஹிந்து சமய அறநிலைத்துறையே நீங்க ஆக்கிரமிப்பாளர். காரணம் என்ன? அதை நீங்க சிக்கந்தர் மலைன்னு அந்நிய மத சக்திகள் கிளைம் பண்றதை நீங்க வந்து ஏன் எதுக்கல? HRNC எதுக்கு இருக்கு? நீங்க கோவில்ல பூஜை புனஸ்காரம் பற்றி தலையிட HRNCக்கு அதிகாரம் இல்லை. Article 26 of the constitution is very clear. அதுக்கு உங்களுக்கு இல்லை. ஆனால் உங்களுக்கு என்ன அதிகாரமே? அதனுடைய சொத்துக்களை பராமரித்து அதனுடைய இன்கம்மை ஒழுங்கா கணக்கு வைக்கணும். அதை நீங்கள் பண்ணலை. இன்னைக்கு நீங்கள் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. நான் கேட்குறேன், கருணாநிதி அவர்களுக்கு ஏன் அங்கே தான் கடற்கரையில தான் சமாதி வைக்கணுமா? இதை கேட்டால் என்ன ஆகும்? ஆனால் நீங்கள் அது வேணும்னு யார்கிட்ட போனீங்க? கோர்ட்டுக்கு போனீங்க. கோர்ட்டு அங்கே அனுமதி கொடுத்தது. அதை செயல்படுத்தணும்னு கேட்டீங்க. இன்னைக்கு இருக்கின்ற மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து பெருந்தன்மையோட கோர்ட்டு தீர்ப்பை செயல்படுத்தினார். இப்போ அந்த பெருந்தன்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஏன் இல்லை? அன்னைக்கு உங்க தகப்பனாருக்கு அங்க சமாதி வைக்கணும் அப்படின்னு நீங்க கோர்ட்டுக்கு போனீங்க. அதை ஏற்றுக்கொண்டு மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு திரு எடப்பாடியார் அவர்கள் செஞ்சார் இல்லை? அந்த பெருந்தன்மை கூட உங்கள்கிட்ட கிடையாது. அப்படின்னா நீங்க சுத்த ஹிந்து விரோத தீய சக்தி.
இல்ல, அதுக்கு தான் சொல்றாரு, அவசர தீர்ப்பை எதிர்த்து கண்ணகி வாழ்ந்த மண்ணுங்கிறாரு.
அதுதான் நான் சொல்றேன். அவர் தீ ஹிந்து
அவசர தீர்ப்பை எதிர்த்து நீதிக்காக போராடிய கண்ணகி.
அது ஏத்துன்னு இருக்காங்களா? Has Supreme Court accepted it? பிறகு பார்த்துக்கோன்ட்டாங்க. அப்போ அவங்க அதுக்கு எதிராக ஒரு தடையாணையோ ஏதோ தீர்ப்போ கொடுக்காத பொழுது இன்னைக்கு கரன்சியில் இருக்கிறது எது? High court judgement. அப்போ அந்த ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க செயல்படுத்தலைன்னா சட்டவிரோதமா நீங்க தானே செயல்படுறீங்க. ஆகவே இவர்கள் ஹிந்து விரோதிகள். அதனால ஹிந்து கோவிலுக்கு வந்திருக்க இந்த நீதிமன்றத்தை, அது மட்டும் இல்லை, முஸ்லிம்கள் யாரும் அப்ஜெக்ட் பண்ணலை. ஏன்னா அந்த தர்காலேருந்து 15 மீட்டருக்கு அண்ணண்டா அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால முஸ்லிம்கள் அப்ஜெக்ட் பண்ணலை. இந்த தீபத்தூண் எவ்வளவு தூரத்தில் இருக்கு? ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்கள் போய் அளந்திருக்கார். 64.5 மீட்டர் எட்டி இருக்கு. அதுல முஸ்லிம்களுக்கு ரைட்டும் இல்லை, அவங்க எதுவும் ஆட்சேபனையும் பண்ணல. அப்ப பண்றது புறாமே வாக்கு வங்கி அரசியலுக்காக ஹிந்து விரோத தீய சக்தி ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கு.
பிச்சை குருக்கள் வந்து அவர் பேர்ல வந்து ஒரு லெட்டர் பேட் கொடுத்துருக்காங்க. ஆனா அவர் நான் கொடுக்கலன்னு சொல்றாரு, அவர் சொல்றாரு அவரு.
அவர் பேர்ல அவர் அதாவது நிர்வாகத்துக்காக ஆபீஸ்ல அவர் சைன் பண்ணி வச்ச பேப்பரை இவங்க திருடி உபயோகப்படுத்தியிருக்காங்கிறதான் எனக்கு வந்திருக்கிற தகவல். அப்ப அவர் பெரியவர், பல நூற்றுக்கணக்கான சிவாச்சாரியார்கள் உலகம் முழுவதும் உருவாக்கிய பெரியதவர் பிச்சை குருக்கள் அவர்கள். ஆனால் நீங்க அதையே it's fraudulent government. இந்த அரசாங்கமே சேகர் பாபு மாதிரியா ஹிந்து விரோதிகள். அவரோட சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின் நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே இவர் என்ன நெத்தியில விபூதி போட்டிருக்காருங்கனால சாமியை சரணமையப்பா சொன்னாரா? இல்ல. என்ன கோஷம் போட்டாரு? நான் அன்னைக்கே சொல்லிருக்கேன், அல்லேலுயா அல்லேலுயான்னு. ஆவே he himself is a crypto. அதனால இந்த ஹிந்து விரோதிய சக்திகள், நீங்க ஹிந்து கோவில்களை மிஸ்யூஸ் பண்றீங்க, அதுக்கு இந்து சமுதாயம் விடாது.
இல்ல சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா எடுக்கிறார்.
என்ன சட்டவிரோதம்? யார் அப்போஸ் பண்ண? செத்த இருங்க சார்.
இல்ல இல்ல, இதே திரு ஹெச் ராஜா அவர்கள் உயர்நீதிமன்றத்தை விமர்சனம் செய்தார்.
இல்ல, நீங்க அனாவசிய கேள்விகள் பேசக்கூடாது.
ஆனால் இப்பொழுது
நான் என்ன சொல்றேன், who are you?
இல்ல இல்ல, not like that.
No, don't argue with me. நான் சொல்றத கேட்டுன்னு போறதா உங்களுக்கு வேலை. புரியுதா?
இல்ல sir, I'm just asking
ஏன் யாரு நீங்க? Who are you to ask Raja?
இல்ல Question.
sir.
Don't question me. First நிறுத்துங்க. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை 3 தரம். முதல்ல ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களோட தீர்ப்பு வந்தது. அப்புறம் அதையே கன்ஃபார்ம் பண்றார் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள். அதுக்கப்புறம் டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பு கொடுக்குது. 3 தரம் தீர்ப்பு கொடுத்ததை செயல்படுத்தாத இந்த ஹிந்து விரோத அரசாங்கத்தை ஹிந்துக்கள் தோற்கடிப்பார்கள். 26 தேர்தலில் வேரோடும் வேரடி மண்ணோடும் திமுக கலைந்தெறியப்படும்.
இல்ல, நீங்க அயோத்தியை ஒப்பிடும் போது இங்க பிரச்சனை வருது.
பாரத் மாதா கி.
சத்த இருங்க.
அயோத்தியை வந்து இங்க ஒப்பிடும் போதே பிரச்சனை வருது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாரு,
ஏன் அயோத்தினா கெட்ட வார்த்தையா? சத்த இருங்க ஐயா. அயோத்தின்னா கெட்ட வார்த்தையா? நீதிமன்றம், தொல்லியல் துறை அந்த அயோத்தியில் இருக்கிற இருந்த அந்த மாஸ்கை சுத்தி அகழ்வாராய்ச்சி நடத்தி அவங்க ஆமாம் மொத்தம் அந்த 5 ஜட்ஜு, 5 ஜட்ஜில் 4 பேர் கோவிலை இடித்து கட்டப்பட்டிருக்கிறதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லியிருக்கார், கோவிலை இடித்த இடிபாடுகளின் மீது கட்டப்பட்டிருக்கு, on over the debris of the டெம்பிள்னு. அப்படி இருக்கிறத அயோத்தி என்ன கெட்ட வார்த்தை? ஆமா, அயோத்தி ஹிந்துக்களோட உரிமைங்க. அதை கேட்க அறிவாலயம் யாருன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல சார், அயோத்தி கெட்ட வார்த்தைன்னு சொல்லல, அது மாதிரியான நிகழ்வு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது.
பின்ன வந்தா என்ன தப்பு?
இல்ல,
ஒரு கலவரம் வந்துச்சுன்னா 91 சம்பவம்
வந்தா கலவரம் ஏன் வருதுங்க? நான் சொல்றேன், இந்த
ப்ரிகாஷன் தான் ஒரு கவர்மெண்டோட பேசிக் அடிப்படை. அதை தான்
நீங்க இங்க பாருங்க, அங்க நீங்க முஸ்லிம் சப்ஜெக்ட் பண்ணியிருந்தா சத்தா வெயிட் மீ,
இல்ல, அதான் பீப்புள் முஸ்லீம் not முஸ்லீம் நீங்க சொல்லக்கூடாது. பீப்புளே அப்செக்ட் பண்ணல, அவங்க என்ன சொல்றாங்க.
யாருமே பண்ணல.
ஆனால்
அப்ப அப்ஜெக்ட் பண்ற திக திமுக ஸ்டாலின் தான் ஹிந்து விரோதி. நீங்க தான் அப்ஜெக்ட் பண்றீங்க.
பிஜேபி வந்து
நான் சொல்றேன், ஹிந்து சமய அறநிலைத்துறை it has to be abolished. ஏன்னா ஹிந்து விரோத துறை அது, கோவில்களை கொள்ளையடிப்பவர்கள். நான் அதுக்கு வந்து உதாரணமே சொல்றேன். நான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போவேன். இப்போ மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி வந்திருந்த அன்னைக்கு மறுநாள் திருச்செந்தூருக்கு போனேன். அங்க 300 கோடி ரூபாய்க்கு திருப்பணி நடந்திருக்கு. அங்க வெஹிக்கிள் பார்க் ஏரியாவில் அந்த ஷெட்டில் வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு வந்தா ஒரு அடி பள்ளம்.
40 நாள் கூட ஆகல, 300 கோடி செலவு. நீங்க சிமெண்ட் போட்டு அந்த ஸ்கொயர் பிளாக் போட்டிருந்தா பள்ளமாகாது. நீங்க மண்ணை கொட்டி ஆக்கிவிட்டு சிமெண்ட் கணக்கு எழுதி சாப்பிட்டுட்டா அர்த்தம் என்ன இருக்கும்? சரி, முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு நடத்தினீங்க. இன்னி வரைக்கும் பழனி முருகன் கோயிலேருந்து எடுத்த பணத்துக்கு கணக்குண்டா? நான் கேட்குறேன், அதை செஞ்ச அமைச்சர் திருடினார்னு சொல்லலாம் தானே? ஏன்னா கணக்கு கொடுக்கல, இவ்வளவு ஆண்டுகள் ஆயிடுத்து.
இல்ல, அப்படி கணக்கு கொடுக்கல என்றால் பிஜேபி சைடு இருந்து நிறைய இந்த மாதிரி விமர்சனங்கள் வைக்கலாம் இல்லையா? கணக்கு கொடுத்தால் மட்டுமே அது சரி அப்படின்னு சொல்ல முடியாது.
கேட்டிருக்கோம். இல்லை, கணக்கு கொடுக்கலைன்னா பணம் வந்து திருட்டு தானே.
கணக்கு கொடுக்க அதை வந்து அதான் அதே சமயத்துல பிஜேபி சைடு இருந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் வச்சா உங்களோட வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறத ஒரு இது.
கொடுக்கலையே. இங்க பாருங்க, நீங்க வந்து அறிவாலய அடிமையா இங்க கேள்வி கேட்கறது தேவையில்லாது, அனாவசியமானது.
அறிவாளி,
அதனால you restrict yourself to what it who are you to represent people?
we are just representing people only, media only sir.
என்ன சார் மீடியாவுக்கு என்ன வேண்டியிருக்கு? நான் கேட்குறேன், வந்து இப்போ நடந்திருக்கிற பல ஜட்ஜ்மெண்ட்டு விரோதமானது. மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பேசினவர், அதுக்கெல்லாம் நீங்கள் விவாதம் நடத்தியிருக்குமா என்ன? இல்லை இல்லை, நான் எதை பற்றியும் பேசலை, நான் எந்த இஷ்யூ பற்றியும். ஆனால் you are always partial, anti Hindu. அந்த மாதிரியே இருக்கக்கூடிய மீடியாக்கள்
இல்ல, அப்படி கட்டமைக்கப்படுதுங்கிற திமுகனாலே ஆன்டி இண்டியன் அப்படிங்கிற ஒரு இது எப்படி வர இல்ல.
DMK ஆன்டி ஹிந்து தான்
அதுல வந்து இன்றைக்கு சரி ஓகே, தமிழ்நாட்டுல இந்துக்கள் அதிகம்.
சார். நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் பதில் சொல்றது கேட்கறதுக்கு இல்லைன்னா நீங்க இங்க கேட்கவே வரக்கூடாது. சரி, ஸ்ரீரங்கம் கோவில்ல வச்ச பொட்டை அழிச்சவர் தானே ஸ்டாலின். அப்ப இந்து விரோதி தானே?
பொட்டு அழிக்கிறதுக்காக
பொட்டை அழிச்சதே இந்துக்களை அவமானப்படுத்த தானே.
சரி, இப்ப வந்து தர்கா
அது மட்டும் இல்ல, தேவர் பெருமான செத்த இருங்க சார், தேவர் பெருமானாரோட சமாதியில போய் அங்க வச்ச திருநீரை அழிச்சு தேவர் சமுதாய மக்களை அசிங்கப்படுத்தினவர் தானே ஸ்டாலின்.
இல்ல, அப்படி கிடையாது.
அசிங்கப்படுத்தினவர் தான். இல்லைன்னா ஏன் அழிக்கணும்? இல்லைன்னா ஏன் அழிக்கணும்? அதோட போகணும் சார். நான் கேட்கிறேன், நீங்க வந்து ரம்ஜானுக்கு குல்லா போட்டு கஞ்சி குடிக்கிறீங்கல்ல, நான் குல்லா போடாம குடிப்பேன்னு சொல்ல சொல்லுங்க ஸ்டாலினை.
சொல்ல சொன்னா சொல்லுவார்.
என்ன எங்க சொல்வார்? செய்யலையே. நான் சொல்றேன், அடுத்த ரம்ஜானுக்கு என்ன. அதனால நீங்க ஆர்கியூ எல்லாம் பண்ணாதீங்க, ஏன்னா மீடியாவே பார்ஷியல், ஆன்டி ஹிந்து நீங்க.
தவெக தலைமையில கூட்டணி அமைஞ்சால் என்டிஏ வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும் சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்றேன், தொடர்ந்து நாம பார்த்துருக்கோம், தமிழ்நாடு மக்கள் ஒரு ஆட்சியை தூக்கி எறியணும்னா தெளிவா யார் பிரதானமா ஆட்சிக்கு வர முடியுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதை பார்த்துருக்கோம். அதனால அவரவரோட விஷஃபுல் திங்கிங்க்கு அவங்க பேசுறதுக்கு why should Raja comment on? அதனால ஐயையோ, உங்களுக்கு எத்தனை தடவை எத்தனை நான் கேட்குறேன்.
உங்க கூட்டணியில இருந்து ஒரு
16ல மானா கூனூர் இந்த அமைப்பு இருந்ததா? மக்கள் நல கூட்டணியா? ஆமா. அதுல திருமாவளவன் அப்ப பேசினார், எதிர்த்து பேசினார், இப்ப ஏன் இங்க பேசுறாருன்னு கேட்க முடியுமா? அப்ப மானாக்கூல இருந்தப்ப கம்யூனிஸ்டுகள் என்ன பேசினாங்க, இப்ப என்ன பேசுறாங்க கேட்க முடியுமா? அதெல்லாம் பத்தி ஸ்டாலின் போய் கேளுங்க சார். உங்களுக்கு அங்க முதுகெலும்பே இருக்காது, நீங்க கேட்க மாட்டீங்க.
இல்ல, ஸ்டாலின் நான் ஏன் சார் கேட்கணும்?
நோ, நத்திங்.
ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் நீங்க கேட்கணும். நீங்க திருமாவளவன்ட்ட போய் கேளுங்க, திமுகக்கு எதிராக கூட்டணி, மக்கள் நல கூட்டணி அமைச்சிங்களே, அப்புறம் ஏன் போய் அங்க சேர்ந்தீங்க கேட்டீங்களா? இன்னி வர 10 வருஷம் போகுது, கேட்கல. ராஜா நான் மாத்திரம் என்ன வேணா கேட்பீங்களா? அதனால இதெல்லாம் நீங்க கேட்க தேவையில்லை. இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசு, கருணாநிதியின் குடும்ப ஆட்சி, பீகார்ல லல்லு குடும்ப ஆட்சி தூக்கி எறியப்பட்டதை போல கருணாநிதியின் குடும்ப ஆட்சி தமிழகத்தில் தூக்கி எறியப்படும். Thank you, thank you
கந்தர்மலை இந்த டீசர்ல இது பண்றீங்க, அது எப்படி சார் அது?
சிறைத்துறை அமைச்சரோட மாவட்டத்துல
முழுமலை முருகனுக்கு சொந்தம் சொல்லிருக்கீங்க, அது எப்படி சார் அது?
சார்.
சார் படத்தை பத்தி சார் அதான் கேக்குறேன்.
அது உங்களுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது சென்சார் சர்டிஃபிகேட் கந்தர்மலை முழுமலை முருகனுக்கு சொந்தம் சொல்லிருக்கீங்க சார், அது எப்படி சார் அது?
சார், உங்களுக்கு சென்சார் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? நிறைய டயலாக் வருது.
சார், நீங்க முத வேற ஜேர்னலிஸ்ட் இல்லையா, அப்படிதானே? முத அதில் போய் அதுக்கு சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு அவசியம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஹெச் ராஜாட்ட வரணும், சரியா? No, you go deep.
ரெண்டு மூணு உங்களோட பார்த்தேன். அடங்க மறுத்தும் இருப்பான்னு கேட்குறீங்க.
இல்லை, ஏன் என்ன தப்பு?
அது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு கேள்வி கேட்டீங்க சார்.
நான் அது இங்க பாருங்க, அந்த மாதிரி கேட்கறதே இல்லை. First you go deep into the question of whether we need censor certificate for that movie.
Sir, சினிமால இருந்து வந்து அரசியலுக்கு வராங்க.
புரியுதா? நோ,
நீங்க அரசியல் இருந்து சினிமாக்கு வரீங்க.
பிரதமர்
சிறைத்துறை அமைச்சரோட மாவட்டத்துல
இது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, போதும் போதும்.
பிரதமர் தமிழ்நாடு வராரு அடுத்த வாரம்.
சிறைத்துறை அமைச்சரோட மாவட்டமான புதுக்கோட்டையில இன்னைக்கு ஒரு கைதி வந்து சூசைட் பண்ணிருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி சூசைட் அட்டம் பண்ணிருக்காரு.
இன்னைக்கு ஒரு கைதி இறந்துட்டாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க சார்.
இன்னைக்கு ஒரு சூசைட் சார் ஜெயில
ஜெயிலுக்குள்ள தற்கொலை பண்ணிட்டாரு ஒரு கைதி.
யாரு?
ஒரு கைதி புதுக்கோட்டை மாவட்டத்துல. அது நிர்வாக குறைபாடுன்னு நினைக்கிறீங்களா?
நான் தான் சொல்லலையே, இந்த அரசாங்கமே illegal government, illegitimate government, which will be thrown out, which has to be thrown out. Thank you.
பிரதமர் வர்றது உறுதி செய்யப்பட்டிருக்கா சார்? தமிழ்நாடு வர்றது.
அறிவிப்பாங்க முறையா.